நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஊராட்சி நிர்வாகமே நடவடிக்கை எடு. ஈ பட்டா வழங்காத வருவாய்த்துறை நிர்வாகமே உடனே வழங்கிடு, உடனே வழங்கிடு. ஈ பட்டா உடனே வழங்கு. புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். கிராம சபையை புறக்கணிக்கிறோம். பட்டா வழங்காத அருந்ததியர் மக்களுக்கு பட்டா வழங்காத கிராம சபையை புறக்கணிக்கிறோம். என்னாச்சு, என்னாச்சு? கடந்த கால கிராம சபை என்னாச்சு? தீர்மானம் என்னாச்சு? புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஊராட்சி நிர்வாகமே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஈ பட்டா வழங்காத வருவாய்த்துறை நிர்வாகமே உடனே வழங்கிடு, உடனே வழங்கிடு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்,
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்.
கிராம சபையை புறக்கணிக்கிறோம், பட்டா வழங்காத குப்பனூர் அருந்ததியர் மக்களுக்கு பட்டா வழங்காத கிராம சபையை புறக்கணிக்கிறோம்.
கிராம சபையை புறக்கணிக்கிறோம். பட்டா வழங்காத
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
கடந்த கால கிராம சபை தீர்மானம் என்னாச்சு?
கடந்த கால
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம், அருந்ததியர் மக்களுக்கு எங்களுக்கு பட்டா வழங்காத புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். அருந்ததியர் மக்களுக்கு பட்டா வழங்காத புறக்கணிக்கிறோம். உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
நீ பட்டா உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
பட்டா உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
வருவாய்த்துறையே, மாவட்ட நிர்வாகமே,
வருவாய்த்துறையே, மாவட்ட நிர்வாகமே,
ஊராட்சி நிர்வாகமே, வருவாய்த்துறையே,
ஊராட்சி நிர்வாகமே, வருவாய்த்துறையே,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
காலதாமதம் செய்யாதே, புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே,
காலதாமதம் செய்யாதே. புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே.
எஸ்டி மக்களை புறக்கணிக்காதே,
எஸ்சி மக்களை புறக்கணிக்காதே,
அருந்ததியர் மக்களை புறக்கணிக்காதே,
அருந்ததியர் மக்களை புறக்கணிக்காதே.
பட்டா வழங்கு, குடியுரிமை வழங்கு,
பட்டா வழங்கு, குடியுரிமை வழங்கு,
பட்டா வழங்கு, குடியுரிமை வழங்கு.
பட்டா வழங்கு, குடியுரிமை வழங்கு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஊராட்சி தீர்மானம், கடந்த கால தீர்மானம், மூன்றாண்டு தீர்மானம், என்னாச்சு, என்னாச்சு?
ஊராட்சி தீர்மானம், கடந்த கால தீர்மானம், மூன்றாண்டு தீர்மானம். என்னாச்சு, என்னாச்சு?
ஊராட்சி நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
ஊராட்சி நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
குப்பையை கூட்டி கும்பிடு போட்டு,
குப்பையை கூட்டி கும்பிடு போட்டு,
குப்பையை கூட்டி கும்பிடு போட்டு,
குப்பையை கூட்டி கும்பிடு போட்டு,
காலமெல்லாம் சேவகம் செய்தோம்,
காலமெல்லாம் சேவகம் செய்தோம்,
காலமெல்லாம் சேவகம் செய்தோம்,
காலமெல்லாம் சேவகம் செய்தோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம். பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, குடியுரிமை வழங்கு, பட்டா வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, குடியுரிமை வழங்கு, பட்டா வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
ஈ பட்டா உடனே வழங்கு, நடவடிக்கை நடவடிக்கை
ஈ பட்டா உடனே வழங்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மாவட்ட நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகமே, புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே
மாவட்ட நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகமே, புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
அருந்ததியர் மக்கள் எங்களை புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே
அருந்ததியர் மக்கள் எங்களை புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
வருவாய்த்துறையே புறக்கணிக்காதே பட்டா வழங்கு பட்டா வழங்கு ஊராட்சி நிர்வாகத்தின் என்னாச்சு என்னாச்சு தீர்மானம் என்னாச்சு?
வருவாய்த்துறையை புறக்கணிக்காதே. பட்டா வழங்கு பட்டா வழங்கு. ஊராட்சி நிர்வாகத்தை என்னாச்சு என்னாச்சு? தீர்மானம் என்னாச்சு?
ஊராட்சி தீர்மானம் என்னாச்சு?
ஊராட்சி தீர்மானம் என்னாச்சு?
எங்கள் கோரிக்கை என்னாச்சு?
எங்கள் கோரிக்கை என்னாச்சு?
நிராகரிக்காதே நிராகரிக்காதே
நிராகரிக்காதே நிராகரிக்காதே.
அருந்ததி மக்கள் எங்களை நிராகரிக்காதே நிராகரிக்காதே
அருந்ததியர் மக்கள் எங்களை நிராகரிக்காதே நிராகரிக்காதே.
பட்டா வழங்கு பட்டா வழங்கு.
பட்டா வழங்கு பட்டா வழங்கு.
மாவட்ட நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, குப்பையை கூட்டி கும்பிடு போட்டு காலமெல்லாம் சேவகம் செய்தோம்.
மாவட்ட நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, போட்டு காலமெல்லாம் சேவகம் செய்தோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
போராடுவோம் போராடுவோம் பட்டா கேட்டு போராட்டம்,
போராடுவோம் போராடுவோம். பட்டா கேட்டு போராட்டம்,
உரிமை கேட்டு போராட்டம், உடனே வழங்கு உடனே வழங்கு
உரிமை கேட்டு போராட்டம். உடனே வழங்க உடனே வழங்க.
ஊராட்சி தீர்மானத்தை நிறைவேற்று நிறைவேற்று ஊராட்சி தீர்மானத்தை மதிக்காத வருவாய்த்துறை மீது
ஊராட்சி தீர்மானத்தை நிறைவேற்று நிறைவேற்று. ஊராட்சி தீர்மானத்தை மதிக்காத வருவாய்த்துறை மீது ஊராட்சி நிர்வாகத்தில் ஊராட்சி நிர்வாகத்தில் தீர்மானத்தை மதிக்காத
ஊராட்சி நிர்வாகத்தின் ஊராட்சி நிர்வாகத்தின் தீர்மானத்தை மதிக்காத வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை நடவடிக்கை.
வருவாய்த்துறை அதிகாரி மீது மாவட்ட நிர்வாகமே
ஊராட்சி தீர்மானத்தை நிறைவேற்று நிறைவேற்று ஊராட்சி தீர்மானத்தின் கோரிக்கையை நிறைவேற்று.
ஊராட்சி நிர்வாகத்தை நிறைவேற்று நிறைவேற்று. ஊராட்சி தீர்மானத்தின் கோரிக்கையை நிறைவேற்று.
மாவட்ட நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகமே, நிறைவேற்று நிறைவேற்று ஊராட்சி தீர்மானத்தை நிறைவேற்று நிறைவேற்று.
மாவட்ட நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகமே, நிறைவேற்று நிறைவேற்று. ஊராட்சி தீர்மானத்தை நிறைவேற்று நிறைவேற்று.
எங்கள் கோரிக்கை நிறைவேற்று.
எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று.
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
அருந்ததியர் மக்களை புறக்கணிக்காதே.
அருந்ததியர் மக்களை புறக்கணிக்காதே.
பட்டா கோரிக்கை புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே. ஊராட்சி மன்ற தீர்மானத்தை, கிராம சபை தீர்மானத்தை புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
ஊராட்சி மன்ற தீர்மானத்தை, கிராம சபை தீர்மானத்தை
வருவாய்த்துறை அதிகாரிகளே, மாவட்ட நிர்வாகமே, புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
வருவாய்த்துறை அதிகாரிகளே, மாவட்ட நிர்வாகிகளே,
வருவாய்த்துறை நிர்வாகமே, ஊராட்சி தீர்மானத்தை.
வருவாய்த்துறை நிர்வாகமே, ஊராட்சி தீர்மானத்தை.